ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷ சக்கரத்தின் 3ஆம் இடம். வித்யாகாரன் புதனின் ஞான வீடு, அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிக்கிற வீடு. மிதுனம் இரட்டைத்தன்மை உள்ள ராசி. மிருகசீரிசம் 3 4, திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். இந்த வீடியோ பதிவில் மிதுன ராசிக்கு புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 2025 புத்தாண்டு வந்து மிதுன ராசிக்கு எந்த வகையில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல விதமாக தான் இருக்குது. செலவுகள் குறையும், சேமிப்பு அதிகமாகும், நல்லா இருப்பீங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், திருமணம் அமைப்பு கைகூடும், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும், தந்தை வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க, அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக ஒரு ஆன்மீக ரீதியாக பகுத்தறிவாக நல்லபடியாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த 2025 உதவி செய்கிற கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குரு, சனி பகவான், செவ்வாய் இந்த கிரகங்கள் நல்ல உதவி பண்ணுறீங்க. கேதுவும் நல்ல நிலைமை பண்ணுறாரு. ஸோ குரு, சனி, கேது, செவ்வாய் இந்த 4 கிரகங்கள் மிதுன ராசிக்கு 2025 அளப்பரிய யோக பலன்களை பண்ணுறாங்க. ராகுவும் வந்து ஒரு மத்தியம பகுதியில் நல்ல பலன்களை கொடுப்பாரு. குரு பார்வைக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஆண்டின் இறுதியில் செப்டம்பர் மாதத்துக்கு பின்னாடி குரு ராகுவும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ மெஜாரிட்டியான கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால 2025 உங்களுக்கு ஒரு நல்லதொரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் மற்ற கிரகங்கள் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவாங்க. சந்திரன் 2.25 நாளுக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார். இந்த கிரகங்களுடைய பங்களிப்பும் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். இந்த பலன்களுக்கெல்லாம் நான் அப்பப்போ இடையில வீடியோ போடுவேன். இடையில போடுற வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சாதக பாதங்களை தெரியப்படுத்தும். இது வந்து பொது பலன்கள் தான். 2025 ஒரு ஆண்டுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒப்பீனியன், சரியா நேர்களே, ஒரு லாங் சர்வே பண்ணுறோம். அதை நீங்கள் வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் இருக்கும், தசா புத்தி நடக்கும். ராகு திசை, குரு திசை, சனி மகா திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசைன்னு ஒரு ஆர்டரில் நடந்துகிட்ருக்குறோம். அதுக்கு நான் அப்பப்போ வீடியோ போடுவேன், அதையும் பாருங்கள். எப்படி இருந்தாலும் Bodhi Jothidam மிதுன ராசினியர்களுக்கு ஒரு நல்லதை சொல்லணும். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குது, உங்களை சுற்றி என்ன நடக்குது, கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, எப்பப்போ கவனமாக இருக்கும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்பப்போ தெரியப்படுத்துவேன். ரைட் நேயர்களே, இந்த புத்தாண்டு 1/1/2025 செவ்வாய் இரவு தொடங்குது. விடுந்தால் புதன்கிழமை, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. உங்கள் ராசிநாதன் கிழமையில தான் புத்தாண்டு தொடங்குது. ராசிக்கு 7ஆம் இடத்துல பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல புத்தாண்டு தொடங்குறது நல்ல அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு சம்மந்தமாகுது. ஸோ நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், நல்லா இருப்பீங்க. அமாவாசை முடிஞ்சு மறுநாள் புத்தாண்டு தொடங்குது, பிரதம தீதி அன்னைக்கு. ஸோ பூராட நட்சத்திரம் புதன்கிழமை வளர்பிறை பிரதம திதியன்னைக்கு புத்தாண்டு நல்லபடியாக தொடங்குது. ஆதிக்க எண் 2, 1/1/2025. ஆதிக்க எண் 2, சந்திரனுடைய ஆதிக்க எண். பொதுவாக இந்த வருடம் எல்லாருமே ஒரு கருணை உள்ளத்தோடு இருப்பாங்க, ஈவு இறக்கத்தோடு இருப்பாங்க. சாப்பாடுக்கு பிரச்சனை இருக்காது. விவசாயம் நல்லபடியாக இருக்கும், மழை நல்லபடியாக பெய்யும். பிள்ளை வர வேண்டவர்களுக்கு பிள்ளை கிடைக்கும். 2025 புத்திர பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். மிதுன ராசினியர்களுக்கு கன்ஃபார்மாக புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது புத்திர பாக்கியத்துக்கு. அதனால் அது ஒரு நல்ல தகவலாக சொல்கிறேன். அதுபோக ஏற்கனவே குழந்தை இருக்கிறவர்களுக்கு ரெண்டாவது குழந்தையோ மூணாவது குழந்தையோ வசதிக்கேற்ப குழந்தை கருவுறுவதற்கும் பெண்களுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. ஓகே நேயர்களே, இப்படி ஒரு நல்ல தகவலை சொல்லிவிட்டு பலன்களுக்குள்ளே போவோம். பலன்கள் வந்து நல்லா தான் இருக்குது. சரியா? ராசியில் குரு வரப்போகிறாரு மே மாதத்துக்கு பின்னாடி. சுப செலவு குறையும், நல்லா இருக்கும். ஜென்மத்தில் குரு இருந்தாருனால என்ன சொல்லுவாங்கன்னா நிலைமாற்றம், மந்தம், கலக்கம் அப்படிம்பாங்க. அது ஆயிரம் இருந்தாலுமே ராசிநாதன் புதன் வந்து நல்ல நிலைமைக்கு போகிறாருன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஸோ ராசியில் குரு இருக்கிறது வந்து ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு சில பலன்களை கொடுப்பாரு. ராசிக்கு 7, 10 கூடியவன் ராசியில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு கலகலப்பு இருக்கும், கணவன் மனைவி சிறப்பாக இருக்கும், கூட்டுத்தொழில் பங்கு சந்தை சிறப்பாக இருக்கும், சொந்த பந்த விஷயத்தில் இணக்கமாக இருப்பீங்க, சொந்த பந்தம் வருகை இருக்கும், அவங்களால நல்ல கிரெடிட் இருக்கும், தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கூட்டுத்தொழில், share market investment, joint வச்சுட்டு போட்டு செய்கிறது, நண்பர்கள் சேர்ந்து அசோசியேட் போட்டு வேலை செய்கிறது, இப்படி நிறைய சொல்லலாம். சரியா? ஒரு டீமாக வேலை பார்க்குறது இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்து குரு வந்து நல்ல ஒரு அமைப்பில் செய்வார். அவர் வந்து நல்ல சாரத்தில் தான் போகிறார். உங்கள் ராசியில் இருந்தாலுமே செவ்வாய் ராகு சுயசாரத்தில் போகிறது கூடுதல் சிறப்பு தான். ராகு சாரத்தில் போகும்போது ராகுவே பார்ப்பார், கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஸோ குரு வந்து ஜென்மத்தில் ராசியில் இருந்தாலுமே சாரம் கொடுத்த கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கும். செவ்வாயும் அடுத்த நல்ல நிலைமைக்கு போகிறாரு. செவ்வாய் வந்து உங்கள் ராசி ஆகாத கிரகம் தான். அவர் உபசேன சாதங்கள் 3ஆம் இடம் 4ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு தான். 4ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலுமே புதன் வீட்டில் இருக்கிறார், உங்கள் ராசிநாதன் வீட்டில் இருக்கிறனால அந்த அளவுக்கு கெடுபலன் இருக்காது. 5ஆம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வருவார். அடுத்து 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். ஸோ செவ்வாய் சஞ்சாரமும் மிதுன ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு வரியில் வீடியோ முடிச்சிடலாம். செவ்வாய் சஞ்சாரம் எப்போ மிதுன ராசி நல்லா இருக்கோ அப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா மிதுன ராசிக்கு பிரச்சனையை உண்டாக்குற கிரகமே செவ்வாய் தான். அவரே வந்து புத்தாண்டில் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. பிப்ரவரி மாதத்துக்கு பின்னாடி நல்ல பலன்களை கொடுக்குறாரு. 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், அடுத்து 6ஆம் இடம், இந்த 4 ஸ்தானங்களும் வந்து செவ்வாயினுடைய நகர்வு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ செவ்வாய் வளர்க்குறதுனால நீங்கள் நல்லா இருப்பீங்க. சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், இணக்கமாக இருப்பீங்க. உத்தியோகத்து போகிறவங்க நல்ல விதமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அரசு வேலையில் உயர்ந்த பதவிக்கு போகலாம். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். படித்த மாணவருக்கு மருத்துவ சீட்டு, காலேஜில் மருத்துவத்துறையில் சீட்டு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. MBBS NEET exam எழுதுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். அதுபோக சகோதர வழியில் மூத்த சகோதர வழியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாபம் நல்லா இருக்கும். தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழிலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். Construction, real estate, building contractor, hotel வச்சுருக்கிறவங்க, தீப்பெட்டி ஆஃபீஸ் வச்சுருக்கவங்க, ஃபயர் சம்மந்தப்பட்ட வேலை வச்சுருக்கிறவங்க, ஆயில் அண்ட் கேஸ் வச்சுருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்டவங்க, மட்டன் ஷாப், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்க, தீயணைப்பு துறையில் இருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். செங்கல் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, செங்கச்சூளை வச்சுருக்கிறவங்க, சேம்பர் வச்சுருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் குவாரி வச்சுருக்கிறவங்க, பூமி கடியில் பொருள்கள் எடுத்து சப்ளை பண்ணுறவங்க, கடப்பா சலாப்பு, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சரியா? கனிம வளங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தொழில் பண்ணுறவங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அரசாங்கத்துறையில் பொதுப்பணித்துறை, ஹைவேஸ், இது மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். மின்சார வாரியம் கூட இதில் எடுத்துக்கலாம். சரியா? மின்சார வாரியத்துக்கு சூரியன் தான் வருவார். சூரியனை நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அதனால் மின்சார வாரியத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அடுத்து வந்து குடும்பம் எப்படி சார் இருக்கும்? குடும்பம் வந்து ஒரு கலவை பலன்களாக தான் இருக்கும். சரியா? குடும்பம் வந்து கலவை பலன்கள்லாம் என்ன அர்த்தம்? குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். Discussion is the main solution of decision அப்படின்னு சொன்ன மாதிரி எந்த ஒரு காரியத்துக்கு டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டு கூடியவன் யார்? சந்திரன், வளர்பிறை தெய்வருக்கு உட்பட்டவர். அதுபோக வந்து ரெண்டாம் இடத்துக்கு எதுவும் அசுப பார்வை இருக்கான்னா அசுப பார்வை எதுவுமே கிடையாது ரெண்டாம் இடத்துக்கு, கடகத்துக்கு. அதனால் வந்து கடகம் வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ரெண்டாம் இடம் வந்து நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் குடும்பத்தில் முடிவு பண்ணிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? எந்த பிரச்சனையும் வராது, வந்தால் போகாது. அதனால் குடும்பத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து உடல் நலம், தேக ஆரோக்கியம் முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதுபோல் தான் ஒரு மனிதன் வந்து நல்ல உடல்நலத்தில் இருந்தால் தான் எந்த காரியத்தையும் பார்க்க முடியும். நல்ல உடல்நலம் அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் தான். புதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. புதன் வந்து லக்கணம் இந்த ராசி பிறக்கும்போது நல்ல அமைப்பில் குரு பார்வையில் தான் இருக்கிறாரு. நான் அந்த அமைப்பை சொல்லிடுறேன். புத்தாண்டு பிறக்கும்போது உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல தான் புத்தாண்டு பிறக்குது. கன்னியா லக்கணத்தில் 3ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு. சாரி, 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல சூரிய சந்திரர்கள், 9ஆம் இடத்துல சுக்கிரன் சனி பகவான், 10ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடத்துல செவ்வாய். இந்த அமைப்பில் தான் உங்களுக்கு புத்தாண்டு பிறக்கு. இப்போ உடல்நலம் எப்படி சார் இருக்கும் பார்க்கல? உடல்நலம் வந்து கடந்த ஆண்டு காட்டிலும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். வயிற்று பிரச்சனை வரும். மே மாதம் வரைக்கும் சில பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்கலாம். உடல் நலத்தில் வயிற்று பிரச்சனை இருக்கும். கேஸ் ட்ரபிள் வர்றதுக்கு அடிக்கடி ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது சம்மந்தப்பட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க. மே மாதத்துக்கு பின்னாடி படிப்படியாக பிரச்சனைகள்லாம் தீரும். நல்ல ஒரு சீரான உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பாட்டு உடல்நல பிரச்சனை எதுவுமே வராது. அதுபோக வந்து மார்பு பிரச்சனை இருக்கலாம். மார்ச் மாதம் வந்து இதோட தாக்கம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் இந்த பிரச்சனைலாம் சார்ட் அவுட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ரெண்டு விதமாக சொல்லலாம். மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாத காலம் உடல்நல பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். மே மாதத்துக்கு பின்னாடி எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆகி ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. அடுத்து திருமண அமைப்பு, திருமணம் காதல்லாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஏழுக்குடையவன் வந்து ராசியில் இருக்கிறனால திருமண மகாதர்கள் திருமணம் நடக்கும். திருமண விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா நல்லா இருக்கும். சுக்கிரன் சாதகமான போக்கில் இருக்கிறாரு. அதனால் வந்து காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும், நன்றாக இருக்கும். மே மாதத்துக்கு மேலே வந்து காதல் ஓரளவு ஒரு சில காதல் விஷயத்தில் சில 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 இடர்பாடுகள் வந்தாலுமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? செவ்வாயும் வந்து ஓரளவு நல்ல பலன்கள் இருக்கிறாரு. ஏன்னா காதலுக்கு உள்ள கிரகம் செவ்வாய் தான். அவரும் வந்து 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம் போகிறாரு. குரு பார்வைக்கு வர்றாரு. குருமங்கள யோகத்தில் வரும்போது காதல் கொடிகட்டி பறக்கும். ஸோ காதலர்களுக்கும் இந்த ஆண்டு விசேஷமான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. திருமணமாகி இருக்கிறவங்களுக்கும் சிறப்பை தரும். நல்லா இருக்குங்க. சரியா? சிறப்பாக தரும். 2024 காட்டிலும் 2025 மிகச்சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து தொழில் எப்படி சார் இருக்கும் அது பார்க்கணும்ல. தொழில் வியாபாரம் அதுதானே ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்துல சனி பகவான் போய் உட்காந்துடுறாரு. ராகு வந்து கீழே இறங்கிறாரு. 10ஆம் இடத்துல 8, 9 கூட 10ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தூரதேச தொழில் நல்லாயிருக்கும். இருக்கிற இடத்த விட்டு வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளிநாடு இது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கு நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். Construction, mechanical, automobile engineering, oil and gas, petroleum இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இரும்பு ஆயில் சம்மந்தப்பட்ட தொழிலும் நல்லாயிருக்கும். அதுபோக மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாய வேளாண் பெருங்குடி மக்களுக்கு நல்ல ஒரு விளைச்சல் இருக்கும். மகசூல் நல்லா இருக்கும். விளைபொருள் நல்லபடியாக விலைக்கு போகும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் ஒரு விவசாய கிரகம். அவர் வந்து 10ஆம் இடத்துல இருந்துக்கிறாரு. நல்ல பலன்களை கொடுப்பாரு. மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஸோ தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலாளர்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கனால கடைநிலை ஊழியர்கள், கீழ்மட்ட தொழில் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் இருக்கிறவங்க, தினக்கூலி வேலை பார்க்குறவங்க, மில்லு வேலைக்கு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? கொஞ்சம் வேலையில் வந்து கவனமாக இருக்கணும். எந்த ஒரு காரியத்தையும் முரட்டுத்தனமாக செய்யக்கூடாது. கொஞ்சம் இலகுவாக செய்யுங்க. நான் இதுக்கு அப்பப்போ வீடியோ போடுவேன். ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் வந்து ராகுவின் பிடியில் இருப்பார். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8, 9 கோடி ராகு பிடியில் இருக்கனால அக்கம் பக்கத்தில் உள்ள இருக்கவங்கிட்ட அனுசரித்து போகணும். வம்பு வழக்கில் சேரக்கூடாது. தாப்பனாருடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். அதுக்கு நான் வீடியோ போடுவேன். ஏன்னா இன்னும் ராகுவும் சனி பகவானும் சேரலை. அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் சேருவாங்க. அந்த சேர்க்கை டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். இடையில பயிற்சி ஆயிரும். எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆயிரும். மார்ச் மாதத்துக்கு மேலே சனி பகவான், குரு, ராகு கேதுகள் பயிற்சி ஆனாலுமே உங்கள் ராசிக்கு 9, 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு கேதுகள், ராகுவும் சனி பகவானும் இணைவாங்க. ராகு பிடியில் சனி பகவான் போகும்போது கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அந்நேரம் கொஞ்சம் சனி பகவானுடைய வழிபாடு பண்ணிக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. நான் அதுக்கு இடையில வந்து வீடியோ போடுவேன், உங்களுக்கு கவனப்படுத்துவேன், உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருவேன், அந்த வழிபாடு பரிகாரங்களை சொல்லுவேன். மற்றபடி தொழில் மிகச் சிறப்பாக இருக்கிறது. சனி பகவானுடைய பார்வை ராசிக்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 12ஆம் இடத்துல இருக்குது. 10ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஆனால் 7 கூடியவன் ராசியில் இருக்கனால பிரச்சனை இல்லை. சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவன் ராசியில் இருக்கனால நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் கண்ணாப்பண்ணு இருக்கும். செலவுகள் வந்து நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு அர்த்தம் இல்லாமல் செய்வீங்க. செய்கிற செலவுகள் வந்து மீனிங்லெஸ் இல்லாமல் இருக்கும், மீனிங் இல்லாமல் இருக்கும், மீனிங்லெஸ்ஸாக இருக்கும், அர்த்தமற்ற செலவுகளாக இருக்கும். பொருத்தமற்ற வேலைகளுக்கு அர்த்தமற்ற செலவுகள் பண்ணுவீங்க. அதனால் செலவு பண்ணுறதை ரொம்ப குறைச்சிக்கணும். அதுபோக 4ஆம் இடத்துல பார்க்குறாரு. 4ஆம் இடம் 4 கூடையவன் புதன். புதனுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் இருக்கும். தாயாருடைய உடல்நலத்தை பார்த்துக்கணும். வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க கவனமாக வச்சுக்கணும். வண்டி வாகனத்தில் அடிக்கடி பழுது வரும். வண்டி வாகனத்தை எஃப்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். பேருந்து சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக டிரைவர், கண்டக்டர், கிளீனர், மெக்கானிக் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் சின்ன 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 பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நிம்மதியற்ற நிலைமை இருக்கும். அதுபோக 7ஆம் இடத்தையும் பார்ப்பார். 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவுல ஈகோ பிரச்சனை வரும். கவனமாக பார்த்துக்கோங்க. இருந்த போதிலும் 7ஆம் இடத்துக்கு குரு அப்பளுக்கென்று பார்க்கறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் மனதுக்குள்ளே வந்து ஒரு புழுக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சரியா நேர்களே, கவனமாக கணவன் மனைவி உறவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இது வந்து திருமணமாகி குடும்ப இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்க, ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகி ஒரு 10 வருஷமாக இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து வேறு என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கையில் காசு பணம் எப்படி சார் இருக்கும்? தனம் அதான் ரொம்ப முக்கியம். ஆரிய கூத்து ஆடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோணே, காசு மேலே கண் வையடா தாண்டவ கோணே. காசு தான் முக்கியம். காசு இல்லாதவர்களுக்கு இவ்வுலகத்தில் இடமில்லை, அருள் இல்லாதவர்களுக்கு அங்கே இடமில்லை, சொர்க்கத்தில் இடமில்லை, பொருள் இல்லாதவர்களுக்கு இங்கே இடமில்லை. ஸோ பொருள் இருக்கணும். இங்கே வந்து பொருள் ரொம்ப தேவைப்படுது ஒரு மனிதனுக்கு. பிறப்பு முதல் இறுதி வரை வந்து சில்லறை ரொம்ப தேவைப்படுது. கல்லறை வரைக்கும் சில்லறை தேவை. அதனால் சில்லறை சேர்த்து வைக்கணும். பணம் வந்து நமக்கு வந்து கையில் இருக்கணும். இருந்தால் தான் 4 பேர் மதிப்பானுங்க. சரியா நேர்களே? 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஜூன் மாதத்துக்கு மேலே மிக சிறப்பாக இருக்கும். ஜூன் 2025க்கு முன்னாடி பணம் பல வகையில் வரும், சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அட் பர்சன்ட் இப்போ நவம்பர் 29ஆம் தேதிக்கு மேலே ஒரு மாற்றம் வரும் உங்களுக்கு. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே சொன்ன மாதிரி நவம்பர் 29ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு மாற்றம் இருக்குது. பிருகுமங்கல யோகம் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்க செவ்வாயை பார்க்கும்போது உங்களுக்கு ஃபினான்ஸ் பிரச்சனை கொஞ்சம் ஓரளவுக்கு தீரும். 2ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து பணத்தை வட விட மாட்டார், தடுப்பார். இப்போ 6 கோடி 2ஆம் இடத்துல இருக்கனால பணத்துக்காக கடன் வாங்குறது கையேந்தி நிற்கிற நிலைமையில இருப்பீங்க. சரியா? எப்படின்னாச்சும் கடன் படுற மாதிரி சூழ்நிலை உருவாக்குவார். அந்த நிலைமையில சார்ட் அவுட் ஆயிரும். அந்த நிலைமையெல்லாம் சரி கட்டப்பட்டு நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. இருந்த போதிலும் 2025 வந்து நிதி விஷயங்களை பெருசாக இது கிடையாது, பிரச்சனை கிடையாது. இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் ஜூன் மாதம் வரைக்கும் சில ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்லா இருக்கும். சரியா நேர்களே? பணப்பழக்கம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக தனகாரகன், பணத்துக்கு உண்டான கிரகம் குரு ராசியில் இருக்கிறதுனால உங்களை சுற்றி பணம் இருக்கும். சரியா? நீங்கள் வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. ஒரு மணி ஃப்ளோ உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சில நேரம் கொஞ்சம் கையை பிடிக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்த போதிலும் பணம் வந்து சிறப்பாகத்தான் இருக்கும். செவ்வாயுடைய பயிற்சி 2ஆம் இடத்தை விட்டு அவர் 3ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். அதைத்தான் நான் ஜூன் மாதம்னு சொன்னேன். ஜூன் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அடுத்து வந்து பரிகாரம் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பரிகாரம் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா வழிபாடு பரிகாரங்கள் மிதுன ராசிக்கு. அதுக்கு முன்னாடி மற்ற எதுவும் தகவல் இருக்கா சார், கூடுதல் தகவல் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பார்வை வந்து ராசிக்கு 5, 7, 9 நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. முக்கியமான இடத்தை பார்க்குறாரு. அதுபோக செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஜூன் மாதத்துக்கு மேலே 3, 4, 5ஆம் இடத்துக்கு போவார். குருமங்கள யோகத்தோடு இருப்பார். நல்ல விசேஷம்தான். சரியா? செவ்வாய் சிறப்பாடு நல்லா இருக்கிறதுனால உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் தேடுறவங்க நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விளையாட்டுத்துறை வீரர்கள், யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, மிலிட்ரி, இராணுவம், நேவி இதில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து வருகின்ற காலங்கள் ஜூன் மாதத்துக்கு முன்னாடி மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து 4க்கு 4ஆம் இடத்தை சொல்லிட்டு 5ஆம் இடம் புத்திர பாக்கியம் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வ புண்ணியம் நல்லபடியாக இருக்கலாம். கோயில் குளத்துக்கள் நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. ஆலய திருப்பணிகள், கோயில் கும்பாபிஷேகங்கள்லாம் கலந்துக்கிடுவீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு. ஆண்டின் தொடக்கத்திலே புதன் இருக்கிறார். குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. ஜனவரி மாதம் முழுக்க இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 6 கூடயும் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உத்தியோகம் நல்லா இருக்கும். கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ள இருக்கும். சரியா? எதிரிகளால் இந்த பிரச்சனையும் இருக்காது. வம்பு தும்புக்கு எதுவும் போக மாட்டீங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். 11ஆம் இடம் வலுப்புறதுனால அது கொஞ்சம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 11 கூடையவன் வந்து 3, 4, 5ஆம் இடத்துக்கு வர்றது வந்து நல்ல சிறப்பு தான். ஸோ நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிறவங்க. தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு சொல்லியாச்சு. வெளிநாடு வேலைவாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கும். சரியா? வெளிநாட்டு வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் நீங்கள் போகலாம். ஏன்னா 8 கூடையவன் 10ஆம் இடத்துல இருக்கனால தூரதேச தொழில் நல்லபடியாக அமையும். 9ஆம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்குது. 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலும் நல்லபடியாக இருக்கும். 8, 9, 10 குரு, சனி, ராகு இவங்க சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெளிநாட்டு தொடர்பு ஈஸியாக அமையும். 3ஆம் இடத்துல கேது உட்கார்றாரு. ஏப்ரல் மாதம் அருமையான அமைப்பு. சிம்மத்தில் கேது இருந்தாலுமே நல்லா இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஒரு பலனை கொடுப்பார். ஏன்னா வீடு கொடுத்த சூரியன் வந்து மாதம் ஒரு தடவை மாறுவார். சிறப்பாக இருக்கும். ராசிக்கு 3, 6, 9, 10, 11 இந்த இடத்துல சூரியன் வரும்போது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலனாக கேது கொடுப்பார். இருந்த போதிலும் 3ஆம் இடத்துல உபசேன ஸ்தானத்தில் கேது இருக்கலாம். வெற்றி இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ராஜநடை, வீரநடை, வெற்றி நடை போடுவீங்க. 3ஆம் இடத்துல கேது வந்து எதிரிகளை நிர்மூலமாக்குவார். காரிய அனுகூலம் இருக்கும். ஒரு யானை பலம் வரும். சரியா? உங்களுக்கு ஒரு யானை பலம் வரும். ஒரு யானை பலம் வந்ததுனால எதாக இருந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணுவீங்க. நல்லா இருக்கும். அதைத்தான் சொன்னேன் நான். சில நேரம் மூர்க்கத்தனமாக முரட்டுத்தனமாக இருப்பீங்க, அதை விட்டுருங்க. ஆயிரம் தான் உங்களுக்கு படைபலம், உங்களுக்கு ஒரு ஆளுமை அதிகாரம் இருந்தாலுமே கொஞ்சம் நயந்து இருக்கணும். சரியா நேரில் சில நேரம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கணும். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக மிதுன ராசி நேர்கள் அந்த அளவு முரட்டுத்தனமாக இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலுமே அதை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. வெளித்தோட்டத்துக்கு வந்து ரொம்ப மெதுவாக இருப்பாங்க. சாஃப்ட் கார்னராக தான் இருப்பாங்க. ஏன்னா புதனுடைய ஞான வீடு அல்லவா, எதுவுமே வந்து ஈஸியாக தான் அழுவாங்க. ஆயிரம் வன்மம் இருந்தாலும் மனத்துக்குள்ளே தான் வச்சுக்கிறாங்க வழியே முகத்தில் காட்ட மாட்டாங்க, செயல்பாட்டிலையும் காட்ட மாட்டாங்க. இரட்டைத்தன்மை உள்ளவர்கள் மிதுன ராசினியர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து இரட்டைத்தன்மையில தான் இருப்பீங்க. இதுவா அல்லது அதுவா அப்படின்னு ஒரு எண்ணத்திலேயே போயிட்டு இருக்கும் மிதுன ராசினியர்கள். அனைத்துக்கும் ஆசைப்படுவீர்கள். சரியா? அதுதான் மிதுன ராசியுடைய ஸ்பெஷாலிஸ்டி. ஓகே, இப்போ வந்து மிதுன ராசிக்கு வந்து வேற என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் இடத்தை சொல்லியாச்சு. 9ஆம் இடம் சிறப்பாக தான் இருக்கும். 9ல் ராகு இருக்கிறாரு. தகப்பன் வழி உறவு முறைகளை பார்த்துக்கோங்க. தகப்பனாருடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஒரு கட்டத்தில் வந்து குரு பார்ப்பார் ராகுவை. அதுக்கு நாள் இருக்குது, செப்டம்பர் மாதத்துக்கு மேலே தான் பார்ப்பார். அந்நேரம் வந்து ராகுவால் நல்ல பலன்கள் இருக்கும். தகப்பன் வழி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து சில முக்கியமான காரியங்கள் செய்யும்போது சில தடைகள் இருக்கும். அதனால் வந்து மகாலட்சுமி வழிபாடை பண்ணிக்கணும். வெள்ளிக்கிழமை தோறும் இரவு 8 to 9 Mahalakshmi கும்பிடுங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு, அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ 9ஆம் இடம் வந்து மகாலட்சுமி சாணம். அதனால் மகாலட்சுமி வழிபாடை நல்லபடியாக வளர்த்துக்கோங்க. அடிக்கதோருக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க, தாயாரை கும்பிடுங்க, பெருமாளையும் கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை வழிபட்டுவாங்க. 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், பரவாயில்ல. சரியா? 10ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கலாம் சொல்லியாச்சு. 11 கூடியவன் செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா மிக சிறப்பாக இருக்கும். 3, 4, 5 போகிறதுனால 11ஆம் இடம் வளர்க்குது. மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சகோதர சகோதரிகளால் நல்ல இணக்கம் இருக்கும். 2ஆம் தரம் திருமணம் பண்ணுறவங்களுக்கும் அக்கேஷனலாக சில பேருக்கு இருக்கும், அவங்களுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும், லாபம் இருக்கும். நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் நல்ல வெற்றி கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்லா சைன் பண்ணுவீங்க. சரியா? அந்த தொடர்பு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து உபசேன ஸ்தானத்துக்கு குரு பார்வைக்கு வர்றதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. லாப ஸ்தானாதிபதி வளர்க்கும் போது அரசியல்வாதிகளுக்கு நல்ல லாபம் இருக்கும். 12 கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்துலேருந்து குரு வெளியே வந்துடுவார். அதனால சுப செலவுலாம் குறைஞ்சிரும். இவ்வளோ நாளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்க சுப செலவுகள், ஆடம்பர செலவுகள், அத்தியாவசியம் இல்லாத செலவுகள்லாம் சற்று கட்டுப்படுத்தப்படும். நிபந்தனைக்கு உட்பட்டு செலவு பண்ணுவீங்க, அது நல்ல விதமாக இருக்கும். இருந்த போதிலும் நீங்கள் பண்ணுற செலவுகள் வந்து ஒரு மீனிங்காக இருக்கணும், மீனிங்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. எப்பயுமே செலவு பண்ணும்போது யோசனை பண்ணிக்கோங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்காதீங்க, கண்ணா பின்னான்னு செலவு பண்ணாதீங்க. ஓகே, வழிபாடு என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசிக்கு வழிபாடு பெண்கள், மிதுன ராசி பெண்கள் வந்து கொலுசு போட்டுக்கோங்க. அதுக்காக வந்து எல்லாரும் போட முடியாது. வயதானவர்கள், கணவனை இழந்தவர்கள்லாம் போட முடியாது. கணவன் நல்ல திருமண அமைப்பில் இருக்கிறவங்க, கணவனோடு வாழ்கிறவங்க, திருமணம் ஆகாத பெண்கள் எல்லாரும் கொலுசு மாட்டிக்கலாம். வெள்ளி கொலுசு போடுங்க. ஆண்கள் வந்து வெள்ளியை வந்து கையில் போட்டுக்கோங்க, வெள்ளி மோதிரம் போடுங்க. சரியா? பெண்கள் வந்து மேக்சிமம் வெள்ளியை யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு வந்து மிஞ்சி போடுவாங்க வெள்ளியில், இல்லைன்னா அந்த மெட்டி தான் மிஞ்சி, இல்லைன்னா கொலுசு போடுவாங்க, அது அவங்க சாய்ஸு. ஆண்கள் வந்து வெள்ளியில் மோதிரம் போட்டுக்கலாம். சரியா? அது நீங்கள் கல் வச்சும் போடலாம், ப்ளைனாக கூட போட்டுக்கலாம். வெள்ளியில் ஒரு ரிங்கு போட்டுக்கலாம். கல் வைக்கிறது வந்து ஜாதகத்தை பற்றி தான் வைக்கணும். எல்லாரும் சில கல் வைக்கக்கூடாது. அது வந்து நமக்கு அந்த கல் சூட் ஆகுமா மேட்ச் ஆகுமான்னு பார்க்கணும்.
பட் வந்து கல் போடுறது வந்து உங்கள் சாய்ஸ் தான். அது ஜாதகத்தை பார்த்து வைங்க, நல்ல ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டு வைங்க, தெரிஞ்சு வச்சுங்க. பட்டு வெள்ளி போட்டுக்கிறது நல்ல அமைப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். அது மாதிரி முனிவர்கள், துறவிகள், சித்தர்கள் இவங்க சமாதிக்கு போயிட்டு வாங்க. அந்த முனிவர்கள், துறவிகள் அவங்களோட சங்கல்பத்தை வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா கோயில் குருக்கள்கிட்ட நல்லா பேசுங்க, அவருக்கு சில காரியங்கள் பண்ணுங்க. தபசிகள், ஞானிகள், சித்தர்கள் இவங்களை வணங்குங்க. அவங்களுடைய ஆசிரமம், அவங்களுடைய என்ன சொல்லுவாங்க, நினைவாலயங்கள் போனால் அங்கே வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தாக்கத்தை கொடுக்கும், நேர்மறை சிந்தனையை கொடுக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரச மரத்துக்கு நீர் ஊற்றுங்க. அரச மரம் இருக்கும், அரச மரத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அரச மரம் வந்து விநாயகர் கோயிலில் இருக்கும். ஒரு பாக்கெட்டில் பாட்டில் தண்ணி கொண்டு போய் ஊற்றுருங்க, அவ்வளோதான். சரியா? கோயிலுக்கு போகும்போது ஒரு வாட்டர் பாட்டிலில் ஒரு தண்ணி கொண்டு போங்க, சுத்தமான நீரை பிடிச்சிட்டு போங்க. அந்த தண்ணியை கொண்டு நீங்கள் வந்து அரச மரத்துக்கு அடியில் ஊற்றிட்டிங்கன்னா போதும். விநாயகரையும் கும்பிட்டு அரச மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இதில் எளிமையானது என்னென்னா அரச மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது. அதை ஊற்றுனாலே 1000 பிரச்சனைகள் தீரும். சரியா? அரச மரம் அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான மரம். அரச மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது வந்து அருமையான அமைப்பு. சரியா நேர்களே? தொடர்ந்து செய்யுங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இது போக நான் அப்பப்போ சில வீடியோக்களில் தொடர்ந்து போடுற வீடியோக்களில் கிரக நிலைக்கு ஏற்ற மாதிரி சில பரிகார வழிபாடு சொல்லுவேன். அதை அப்பப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அந்த நேரத்தில். சரியா? அப்பப்போனா என்னென்னா at the moment, at the time, அந்த நேரத்தில்னு அர்த்தம். நான் என்னுடைய சிலாங்கில் அப்பப்பங்கிறேன். இதை கூட நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேள்வி பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து சிலாங்குன்னு ஒன்று இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக பேசுவோம். பேச்சு வந்து வட்டார மொழின்னு ஒன்று இருக்குது. வட்டார மொழியின்படி, என்னுடைய வட்டார மொழியின்படி நான் பேசுகிறேன். அது மற்றவங்களுக்கு வந்து சில பேர் ஏற்றுக்குறாங்க, சில பேர் அதை கவுண்டர் பண்ணுவாங்க. அதனால் நான் என்னோடய வட்டார மொழியில் பேசும்போது சில வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துருந்ததுன்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மற்றபடி மிதுன ராசிக்கு 2025 மிக சிறப்பாக இருக்குது. 2024 காட்டிலும் பெட்டராக இருக்குது. 100க்கு ஒரு 80 மார்க் போடலாம். உங்களுக்கு வந்து குரு, சனி பகவான், செவ்வாய், கேது இந்த 4 கிரகங்கள் நல்ல நிலைமையில உதவி பண்ணுறாங்க. மற்ற கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்பப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அடுத்த நலங்களை வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.